Hi friends, welcome back to our channel Tom and Jerry Officials. இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா, சாய்பாபாவோட எனக்கு சாய்பாபா மேலே இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கையான ஒரு விஷயத்தை தான் உங்கள் கூடயும் ஷேர் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
அதே மாரி ஒரு விஷயம் வந்து எப்படின்னா, நம்ம வந்து ஒருத்தவங்களுக்கு விழுந்து விழுந்து ஒருத்தவங்கள வந்து ரொம்பவே பார்த்துப்போம், கேர் பண்ணிப்போம், எல்லாமே பண்ணிப்போம். ஆனா வந்து கடைசியில நம்மளுக்கு மிஞ்சறது செருப்படி தான் அப்படின்றது வந்து பார்த்தோன்னா, நெறைய பேரோட லைஃப்ல நடந்திருக்கும். அது யாரோட லைஃப்லலாம் நடந்திருக்குன்றது தெரியல. ஆனா நெறைய பேருக்கு நடந்திருக்கும். ஸோ அந்த மாரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா, ஒருத்தவங்க நம்மள கேர் பண்றாங்க அப்படின்னும்போது, அத வந்து ஒரு அலட்சியப்படுத்துற மாரி நடந்துப்பாங்க. அந்த மாரி எனக்குமே என் லைஃப்ல நெறைய நடந்திருக்கு. என்னதான் செருப்படி பட்டாலுமே வந்து நம்மளுக்கு திருந்தவே மாட்டோம். நம்ம சில பேர் இருப்போம் அது. அது வந்து என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, பாசம்ன்ற பேர்ல நெறைய பேர் ஏமாந்துருவோம்னு நெனைக்கிறேன். அந்த மாரி நானுமே நெறைய ஏமாந்துருக்கேன். வலி, அவமானம், நெறைய டிப்ரஷன்ஸ், நெறைய அழுக எல்லாமே இருக்கு எனக்குள்ளேயுமே. ஸோ எல்லாத்தையும் மறைச்சிட்டு, நானும் இதுவும் கடந்து போவோம், கடந்து போவோம்னு சொல்லிட்டு போயிட்டே தான் இருக்கேன் லைஃப்ல. என்னைக்காவது ஒரு நாள் பாபா வந்து லைஃப்ப மாத்தி குடுப்பாரு அப்படின்ற ஒரு நம்பிக்கையில. எல்லாத்தையுமே வந்து மறக்கடிக்கிறதுக்காக வந்து எனக்கு ஒரு பெண் குழந்தை கடவுள் குடுத்த வரம். அவளுக்காண்டி லைஃப்ப நெறைய மூவ் ஆன் ஆயிட்டு போயிட்டே தான் இருக்கேன் லைஃப்ல. அவளுக்காண்டி ஓடணும், ஓடணும், ஓடணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் மட்டும் தான். ஸோ என்ன நம்பி அவ இருக்கா, அவளுக்காக நம்ம இருக்கணும் அப்படின்ற மாரி ஓடிட்டு இருக்கேன். இந்த மாரி நெறைய பேரண்ட்ஸ் இருக்காங்க. அது எப்படின்னு எனக்கு சொல்ல தெரியல. இதுவரைக்குமே நான் வந்து எந்த வீடியோலயுமே வந்து நான் அழுதது கிடையாது, கொண்டது கிடையாது. பட் இன்னைக்கு எனக்கு என்னன்னு தெரியல, பாபாவோட டேல ரொம்ப கஷ்டமா இருந்த ஒரு டே இன்னைக்கு. இன்னைக்கான டே ஏன் வந்ததுன்ற மாரி கூட இருக்கு எனக்கு லைஃப்ல. தெரியல. மூவ் ஆன் ஆயிட்டு போ வேண்டியது தான், அவ்வளோதான். அதாவது நம்மளுக்கு கடவுள் வந்து எழுதியிருப்பார் இல்லையா? எது நிரந்தரம், எது நிரந்தரம் இல்லைன்னு சொல்லிட்டு கடவுள் எழுதியிருப்பாரு. அது நிரந்தரமானதா இருந்தா நம்மளுக்காக இருக்கும். இல்ல அப்படின்னா அது கடவுளே வந்து நம்ம கிட்ட இருந்து எடுத்துருவாரு. ஸோ அந்த மாரி தான் நெனச்சு என்ன நான் தேத்திக்கிறேன்னு நெனைக்கிறேன். ஸோ தெரியல. எனிவே ஈவினிங் வந்து சாய்பாபா கோயில் போப்போறேன். அங்க வந்து பார்த்தீங்கன்னா, என்ன ரொம்ப ஸ்பெஷல்ன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம வேண்டுறது நடக்கும். எனக்கு ரொம்ப அது வந்து ஒரு பெரிய ஸ்டோரி அது சொல்லணும் அப்படின்னாக்கா, நான் வந்து ஒரு இடத்துல வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். 2019ல நான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அது வந்து எந்த பிளேஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, அண்ணா நகர். அண்ணா நகர்ல நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது, ஆம் அந்த ஆஃபீஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா, அந்த ஓனர் வேலைக்கிழம வேலைக்கிழம வந்து பார்த்தீங்கன்னா, அந்த கோவிலுக்கு போவாரு. போயிட்டு ஆஃபீஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு 10:30 11 o'clock தான் வருவாங்க. வரும்போது பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குமே அங்கருந்து அந்த விபூதி எடுத்துட்டு வந்து குடுப்பாங்க. அங்க ஒர்க் பண்ற ஸ்டாஃப்ஸ்க்கு எல்லாருக்குமே குடுப்பாங்க. அதே மாரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா, 12 மணிக்கு ரெகுலராவே வேலைக்கிழம வேலைக்கிழம 12 மணிக்கு அந்த ஆஃபீஸ்ல வந்து உச்சக்கால பூஜை நடத்துவாங்க. சாய்பாபா ஃபோட்டோலாம் வச்சு, கோவில்ல எப்படி பண்ணுவாங்களோ அந்த மாரி அர்ச்சனை, தேங்காய் இது எல்லாமே உடைச்சு சூப்பரா பண்ணுவாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த ஆஃபீஸே வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப அமைதியா இருக்கும். ஆக்சுவலா நான் சொல்ற பீரியட் வந்து பார்த்தீங்கன்னா, கோவிட் டைம். கோவிட் டைம்ல தான் இந்த இன்சிடென்ட்லாம் நடந்தது. அதே மாரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா, நான் வந்து ரொம்ப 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 வந்து பார்த்தீங்கன்னா, சாய்பாபாவ வந்து ரொம்ப நம்புவேன். ஒரு சில விஷயத்துலலாம் பயங்கரமா நம்பிட்டு இருந்தேன். நான் இப்பவும் நம்புவேன். எனக்கு எல்லாமே வந்து எங்க அப்பா தான் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல இருப்பேன் நானு. அப்படி இருக்கும்போது அவர் வந்து சொன்னாரு என்ன, இந்த மாரி வந்து முகப்பேர்ல வந்து ஒரு சாய்பாபா கோயில் இருக்கு. ரொம்ப அமைதியான சாய்பாபா கோயில். அந்த விஷயம் எதுக்காக சொன்னார்னா, வேலைக்கிழம வேலைக்கிழம நான் வந்து கோயிலுக்கு போ முடியாது. ஒர்க் போறதுனால கோயிலுக்கு போக முடியாது. ஸோ அந்த ரீசனுக்காக என்ன பண்ணுவேன், சரி 12 மணிக்கு இங்க பூஜை நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு மாலை வாங்கிட்டு போவேன். கோயில் அந்த ஆஃபீஸ்க்கு வந்து மாலை வாங்கிட்டு போவேன். அதே மாரி வீக்லி வீக்லி ஏதாச்சும் ஒரு ஸ்வீட் வாங்கிட்டு போயிட்டு அங்க குடுப்பேன். ஸோ அதனால அவர் சொன்னாரு, "நீ வந்து இந்த அளவுக்கு இருக்கல, டெய்லி ஈவினிங்ல போ. ஒர்க் முடிச்சுட்டு நீ ஈவினிங்ல போ" அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு வந்து அட்ரஸ் தெரியாது. எதுவுமே தெரியாது. சீரியஸாவே தெரியாது. அப்போ என் கூட ஒர்க் பண்ணிட்டு இருக்க ஒரு பிள்ளை சொன்னா. அவ பேர் வந்து சுப்ரியா. அவளோட வீடு வந்து முகப்பேர் தான். ஸோ அவ சொன்னா, "நான் உனக்கு அட்ரஸ் சொல்றேன்க்கா. நீ போக்கா கண்டிப்பா. ரொம்பவே சூப்பரா இருக்கும்" அப்படின்னு சொல்லி சொன்னா. அதுக்கப்புறம் அன்னைக்கு சொன்ன அன்னைக்கே வந்து கூகுள் மேப்ல வந்து லொகேஷன் போட்டு நான் கோவிலுக்கு போனேன். எனக்கு அங்க போன அன்னைக்கு என்ன அறியாம என் கண்ணுலருந்து அவ்ளோ ஒரு கண்ணீரு. அது எதுக்காக அந்த கண்ணீர் எனக்கு வந்தது அப்படின்றது சத்தியமா தெரியல. ஏன்னா, நான் போயிட்டு பைக் பார்க் பண்ணிட்டு இப்படி அண்ணாந்து இப்படி மேல பார்க்குறேன். 72 அடியில சாய்பாபா நின்ன கோலத்துல இருக்காரு அவரு. சாய்பாபா வந்து நின்ன கோலத்துல இருந்தாரு. உள்ள போனா ரொம்பவே அமைதியா இருந்துச்சு கோவிலே. பயங்கரமா இருந்துச்சு. அந்த ஒரு மைல்டான சாங்கு ஓடுனது ஓடுனபடியா இருக்கும். அதே மாரி வேலைக்கிழமை ஆனா 7 மணிக்கு பல்லாக்கு நடத்துவாங்க. ஸோ எல்லாமே சூப்பர்வா இருந்துச்சு எனக்கு. அதுலேருந்து எனக்கு அந்த கோவில் வந்து ஒரு வைப்ரேஷன் கூட சொல்லலாம். எனக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னா, என்னால அடக்கவே முடியாத ஒரு துக்கம் அப்படின்னா, அவர தான் போய் பார்ப்பேன். என் மனசுல இருக்க எல்லா அதாவது வந்து நம்ம ஒரு பெர்சன்ஸ் கிட்ட சொல்றோம் அப்படின்னு சொன்னா, இப்போ வந்து ஒரு சில விஷயம்னா வந்து நம்ம அப்பா, அம்மா கிட்ட கூட ஷேர் பண்ண முடியும். நம்ம கூட பொறந்தவங்க கிட்ட ஷேர் அவங்க கிட்ட கூட ஷேர் பண்ண முடியாத கஷ்டம்லாம் கூட இருக்கும் சிலருக்கு.
ஸோ அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுவேன்னா, நான் கோவிலுக்கு போவேன். அங்கே அந்த டைரி எழுதி வைப்பேன். என்னால் என்னென்ன கஷ்டம்லாம் இருக்குது, என்னால் யாருக்கிட்ட ஷேர் பண்ணாத முடியாத எனக்குள்ளே இருக்கிற துக்கத்தை எல்லாத்தையுமே அந்த டைரியில் எழுதி வச்சுட்டு வருவேன் நான். அந்த ஒரு எழுதி வச்சுட்டு வந்து ஒரு வாரம்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா, என்னோட மனசே அப்படியே ரொம்ப அமைதியாயிடும். எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நான் இதை சொல்கிறேன் அப்படின்னா, நம்மளோட கஷ்ட நஷ்டத்தை அந்த டைரியில் எழுதி வச்சுட்டு வரோம் அப்படின்னா, அதை வந்து அன்னைக்கு வியாழக்கிழமை நைட்டு 12 மணி வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா, மறுநாள் காலைல விடிகிற வரைக்கும், அடுத்த காலை 8 மணி பூஜை நடக்கிற வரைக்குமே அந்த டைரி அந்த சாய்பாபா காலடியிலேயே தான் இருக்கும். எத்தனை கோடி மக்கள் வந்து அந்த டைரியில எழுதி வச்சுட்டு போனாலும் ஒவ்வொருத்தரோட வேண்டுதலையுமே வந்து பாபா நிறைவேற்றுவாரு அப்படின்றதுக்காக நான் சொல்றேன். நான் கண்டிப்பா நான் வந்து ஆல்ரெடி இந்த வீடியோ போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். சாய்பாபா கோயில் வீடியோ போட்டிருப்பேன். பார்க்காதவங்க நான் அந்த கோவிலோட டிஸ்கிரிப்ஷன்ல வைக்கிறேன். அந்த லிங்க் நீங்க பாருங்க. அப்படி இல்லை அப்படின்னா கூகுள் மேப்ல ஸ்ரீ லக்ஷ்மி சாய்பாபா கோயில், கங்கையம்மன் நகர், முகப்பேர் அப்படின்னு சொல்லி போட்டிங்கன்னா லொக்கேஷன் வரும். கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்க. போனீங்க அப்படின்னா உங்களுக்குள்ளே இருக்கிற கஷ்டம் எல்லாமே தீரும் அப்படின்றது என்னோட நம்பிக்கை. கண்டிப்பாக நீங்களும் போய் பாருங்கள், உங்களுக்குமே தீரும். ஸோ என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். Thanks for வாட்சிங்.